The Capital நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். இந்த வீடியோவோட தம்ப்நெயில்ல தேர்தல் ஆணையத்தை அநியாய தேர்தல் ஆணையம் அப்படின்னு நான் குறிப்பிட்டிருக்கிறேன். இந்த வீடியோவோட முடிவுல நான் சொல்லியிருக்கக்கூடிய அந்த வார்த்தை சரியா தவறா அப்படின்றத நீங்களே முடிவெடுத்துக்கோங்க. பீகார் மாநிலத்துல எஸ்ஐஆர் அப்படின்ற பெயர்ல தேர்தல் ஆணையம் மிக முக்கியமான ஒரு நடவடிக்கையை கடந்த சில வாரங்களாவே எடுத்துட்டு வராங்க. அதாவது வாக்காளர் பட்டியலை தீவிரமா சரிபார்க்கிறது அப்படின்றதா இதோடைய அடிப்படையான பொருள். சரி, எதுக்காக இதை செய்யறாங்க? இதை பத்தின வீடியோவை நம்மளோட சேனல்லையே ஏற்கனவே நான் போட்டிருக்கிறேன். அதோட லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், கண்டிப்பா போய் பாருங்க. இருந்தாலும் இப்போ ரொம்ப சிம்பிளா அதை சொல்லிடுறேன். அதாவது பீகார் மாநிலத்துக்கு இந்த ஆண்டு இறுதி, சரியா சொல்லணும்னா நவம்பர் மாதத்துல சட்டமன்ற தேர்தல் அப்படின்றது நடக்க போகுது. இதுக்காக அந்த மாநிலத்துல இருக்கக்கூடிய வாக்காளர் பட்டியலை கடைசி நேரத்துல சரிபார்க்கிறதா இதோடைய அடிப்படையான விஷயம். உடனே கேள்வி எழும், எதுக்காக தேர்தலுக்கு சில மாதங்களுக்கு முன்னாடி இப்படி அவசர அவசரமா செய்யணும் அப்படின்னு. தேர்தல் ஆணையத்துடைய கூற்றுப்படி பீகார் மாநிலத்துல ஏராளமான போலி வாக்காளர்கள் இருக்கிறாங்க. வங்கதேசம் மாதிரியான நாடுகள்ல இருந்து ஊடுருவி வந்தவங்க பீகார் மாநிலத்துல நிறைஞ்சு இருக்கிறாங்க. அவங்கள கண்டறிஞ்சு நாங்க நீக்க போறோம். இறந்தவங்க நிறைய பேர் இன்னும் வாக்காளர் பட்டியலையே இருக்கிறாங்க, அதனால நாங்க நீக்க போறோம். சரியான ஆவணங்கள் இல்லாத ஏராளமானோர் இருக்கிறாங்க, அவங்க எல்லாரையும் கண்டறிஞ்சு வாக்காளர் பட்டியலிருந்து அகற்ற போறோம் அப்படின்றத அவங்க சொல்லியிருந்தாங்க. ஆகஸ்ட் மாதம் ஒன்னாம் தேதி தான் இதுக்கான முதல் பட்டியல் அப்படின்றது வெளியாக போகுது. சரி, அப்படின்னா எவ்வளவு நாளா இந்த வேலைகளை பண்ணிட்டு இருக்காங்க? நீங்க நினைப்பீங்க கிட்டத்தட்ட பல ஆண்டுகளா பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்னு. அதுதாங்க கிடையாது. வெறும் இருபத்தி ஐந்து நாட்கள்ல பீகார்ல இருக்கக்கூடிய எட்டு கோடி வாக்காளர்களும் நாங்க வாக்களிக்க தகுதியானவங்க, அதனால எங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு எங்களுடைய பெயரை வாக்காளர் பட்டியல சேர்த்துருங்க அப்படின்ற விஷயத்த கொடுக்கணும். அதாவது வெறும் இருபத்தி ஐந்து நாட்கள்ல எட்டு கோடி பேரை சரிபார்க்க போறாங்களா இந்திய தலைமை தேர்தல் ஆணையம். உங்களால இதை நம்ப முடியுதா? சரி, இதெல்லாம் கூட விடுங்க, இப்ப இருக்கக்கூடிய டிஜிட்டல் தொழில்நுட்பத்துல இதெல்லாம் பண்ணிட முடியும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆனா தேர்தல் ஆணையம் இந்த வாக்காளர் சரிபார்க்கறதுக்காக ஆவணங்கள்னு சில வாங்குவாங்க தெரியுமா? நீங்களோ நானோ ration card, Aadhaar card, voter card இது மூணும் வச்சிருந்தாலும் தேர்தல் ஆணையத்துடைய பார்வையில நம்ம இந்திய குடிமக்கள் கிடையாது அப்படின்னா உடனே கேள்வி எழும், அப்ப எப்படி தாங்க நம்புறது? எங்க அரசாங்கங்கள் கொடுக்கக்கூடிய ஆவணங்களை நாங்க வச்சிருக்கிறோம், அதை எப்படி இவங்க ஏத்துக்க மாட்டோம்னு சொல்ல முடியும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா அதைத்தான் தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் எங்க உச்சபட்ச அதிகாரம் கொண்ட உச்ச நீதிமன்றத்திலேயே இந்த பதில சொல்லியிருக்கிறாங்க. சரி, இந்த மூணு ஆவணங்கள் இல்ல அப்படின்னா வேற எதைத்தான் எடுத்துக்க போறாங்களாம்? அவங்க அரசு ஊழியரா இருந்தாங்கன்னா அரசு ஊழியருக்கான கார்டு இருக்குல்ல, அதை எடுத்துக்குவாங்க. அவங்களோட பர்த் சர்டிபிகேட் இருக்குல்ல, அதை எடுத்துக்குவாங்க. பாஸ்போர்ட் இருக்குல்ல, அதை எடுத்துக்குவாங்க. இப்படி இது வரைக்கும் பீகார் மாநிலத்துல மட்டும் எத்தனை பேரை தெரியுமா வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கி இருக்கிறாங்க?
ஐம்பத்தி ரெண்டு லட்சம் பேர். இதுல பதினெட்டு லட்சம் பேர் உயிரிழந்தவங்க அப்படின்னு சொல்லி வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கி இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இருபத்தி மூணுல இருந்து இருபத்தி நான்கு லட்சம் பேர் வரைக்கும் சரியான ஆவணங்களை அவங்க கொடுக்கல அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. இதுல ரொம்ப அடிப்படையான கேள்வி அப்படின்னா இந்த இருபத்தி மூணு இருபத்தி நான்கு லட்சம் பேர் யாரு? வெளிநாட்டுல இருந்து சட்டவிரோதமா ஊடுருவி வந்தாங்க அப்படின்னா பீகார் மாநிலத்துல மட்டும் இருபத்தி நான்கு லட்சம் பேர் இருக்காங்கன்னா அப்ப இந்தியா முழுவதும் எத்தனை பேர் இருப்பாங்க? அப்போ இந்தியாவுடைய பாதுகாப்பு அப்படின்றது எந்த அளவுக்கு கேள்விக்குறியாகுது அப்படின்றத ரொம்ப அடிப்படையான கேள்வியா நம்ம எழுப்ப வேண்டியதா இருக்கு. இது எல்லாத்தையும் விட்டு தள்ளுங்க. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், தேர்தல் ஆணையம் செய்யறது சரியா தவறான்றதை நீங்களே முடிவெடுங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு, சரியா சொல்லணும்னா ஒரு ஆண்டுக்கு முன்னாடி இந்தியாவுல நாடாளுமன்ற தேர்தல் நடந்துச்சு தெரியுமா? அந்த தேர்தல்ல பீகார் மாநிலத்திலிருந்து இப்போ இவங்க ஐம்பத்தி ரெண்டு லட்சம் பேரை எக்ஸ்க்ளூட் பண்ணிருக்காங்கல்ல, வாக்காளர் பட்டியல இருந்து நீக்கி இருக்காங்கல்ல, அவங்க அத்தனை பேருமே ஓட்டு போட்டிருக்காங்க. ஏன்னா நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி இப்படியான எஸ்ஐஆர் பரிசோதனையை தேர்தல் ஆணையம் பீகார் மாநிலத்துல மேற்கொள்ளல. நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி செய்யாத தேர்தல் ஆணையம் பீகார் மாநிலத்துக்கு இன்னும் இரண்டே மாதங்கள் தான் தேர்தல் நடக்கிறதுக்கு இருக்கு அப்படின்னு சூழல்ல அவசர அவசரமா இந்த வேலையை ஏன் செய்யறாங்க? இந்த கேள்வியை நான் கேட்கல, நாடாளுமன்றத்துல மக்களவை எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்கள் எழுப்பியிருக்கிறாரு. இதை விட ரொம்ப மோசமான விஷயம் என்ன தெரியுமா? பீகார் மாநிலத்துல பிரதான எதிர்கட்சியா இருக்கக்கூடிய ராஷ்டிரிய ஜனதா தளம் பீகார் மாநில தேர்தலை நாங்க புறக்கணிக்க போறோம்னு அறிவிச்சிருக்கிறாங்க. ஏன்னா தேர்தல் ஆணையத்துடைய செயல்பாடுகள் நடுநிலைத்தன்மையோட இல்ல, நிச்சயமா தேர்தல் வெளிப்படைத்தன்மையோட நடக்காது, நிறைய குளறுபடிகள் நடக்க போகுது. அப்படியான ஜனநாயக படுகொலையில நாங்க பங்கெடுக்க விரும்பல அப்படின்றத அவங்க ஒரு ஸ்டேட்மெண்டா கொடுத்திருக்கிறாங்க. அதாவது எதிர்கட்சிகளே இல்லாத ஒரு சட்டமன்ற தேர்தல் பீகார் மாநிலத்தில் நடக்க போகுதோ அப்படின்ற பெரும் கவலை அப்படின்றது ஏற்பட்டிருக்கு. ஜனநாயகத்துடைய அழகே எதிர்கட்சிகள், ஆளும் கட்சி, இவங்க ரெண்டு பேரும் போட்டி போட்டு மக்கள் அவங்கள தேர்ந்தெடுக்கணும். அதுதாங்க ஜனநாயகம். தேர்தலில் போட்டியிடுறதுக்கு யாருமே இல்லாம ஆளும் கட்சியே மீண்டும் மீண்டும் ஜெயிக்கிறாங்கன்னா அதுக்கு பேரு ஜனநாயகம் கிடையாது. இது தமிழ்நாட்டிலையும் பெரிய அளவிலான பிரச்சனையை ஏற்படுத்தும் அப்படின்னு ஒரு சாரார் அச்சம் தெரிவிக்கிறாங்க. என்ன மாதிரி? இப்ப பீகார் மாநிலத்திலிருந்து புலம்பெயரக்கூடிய பெரும்பாலானவங்க கேரளா, தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்களுக்கு தான் வருவாங்க. இப்போ வெறும் இருபத்தி ஐந்து நாட்கள்ல உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்து நீங்க சரி பார்த்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப தமிழ்நாட்டுல திருப்பூர்லயோ ஒரு சிவகங்கையிலயோ வேலை பார்க்கக்கூடிய பீகார் மாநிலத்தை சேர்ந்த தொழிலாளி தோழர் ஒருவர் அவருடைய ஊருக்கு போய் இந்த வாக்காளர் அடையாள அட்டையை கொடுத்து சரிபார்க்க வேலையெல்லாம் செஞ்சிருக்க முடியாது. அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அங்கேயும் அவருடைய பெயர் விடுபட்டு போயிடும். அப்ப தமிழ்நாட்டுல தேர்தல் நடக்கும் பொழுதும் இதே மாதிரியான எஸ்ஐஆர் முறையை தேர்தல் ஆணையம் கொண்டு வராங்கன்னா அப்ப அவரு லோக்கல்ல ரிசைட் ஆயிருப்பாரு. ஒருவேளை தேர்தல் ஆணையம் அந்த நேரத்துல ஏதேனும் மாற்றங்களை கொண்டு வந்து, சரி நீங்க லோக்கல்ல இருக்கீங்க, உங்களோட அந்த ப்ரூஃபே எடுத்துக்கிறோம், நீங்க தமிழ்நாடு எலெக்ஷன்லயே வாக்களிச்சுக்கலாம்னு ஒருவேளை சொல்றாங்கன்னா உடனே கேள்வி எழும், அதெல்லாம் சொல்ல முடியாதுங்க அப்படின்னு. ஏங்க, ஆதார் கார்டை எடுத்துக்க மாட்டோம், ரேஷன் கார்டை எடுத்துக்க மாட்டோம், அவங்க கொடுத்த ஓட்டர் கார்டை எடுத்துக்க மாட்டோம்னு தேர்தல் ஆணையம் சொல்லும் பொழுது தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தலில் அவங்க என்ன வேணாலும் சொல்லலாம்.
ரொம்ப பயமா இருக்குல்ல? எனக்கும் அந்த பயம் இருக்கதான் செய்யுது. ஆனா தேர்தல் ஆணையம் ஒன்னே ஒண்ணு சொல்லியிருக்கிறாங்க, எங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சுத்தமான தேர்தலை நடத்தணும்னு விரும்புறோம், அதுக்காக தான் இந்த நடவடிக்கைகளை எடுக்கிறோம் அப்படின்னு. எதிர்கட்சிகள் நிறைய பேர் இது சம்பந்தமான எதிர்ப்புகளை தெரிவிக்கிறாங்க. ஏன் உச்ச நீதிமன்றம் கூட இது சம்பந்தமான வழக்கை விசாரிச்ச போது ஆதார் கார்டு, ரேஷன் கார்டெல்லாம் நீங்க கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்களேன் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி கேட்டுக்கிட்டு இருந்தும் கூட அதெல்லாம் முடியவே முடியாது மயிலாட் அப்படின்னு மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லியிருக்காங்க தேர்தல் ஆணையம். என்ன செய்ய காத்திருக்காங்களோ தெரியல. தேர்தல் ஆணையத்துடைய இந்த செயல்பாடுகளை நீங்க எப்படி பாக்குறீங்க? அவங்க நேர்மையான முறையில தான் தேர்தலை நடத்தும்னு விரும்புறாங்களா, இல்ல அதுக்கு உள்ளடியான வேலைகள் எதுவும் இருக்குன்னு உங்களுக்கு தோணுதா? உங்களுக்கு என்ன தோணுனாலும் அந்த கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. நம்மளோட The Capital சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கே தெரியும், உங்களுடைய ஆதரவின் அடிப்படையில தான், உங்களுடைய ஆதரவு கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையில தான் தலைநகர் டெல்லியிலிருந்து இயங்கக்கூடிய முதல் தமிழ் யூடியூப் சேனலா இதை நான் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ இந்த மாதிரியான ரொம்ப இன்சைடான டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம சேனல்ல தான் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா நான் டெல்லியிலே இருக்கிறேன், எலெக்ஷன் கமிஷன்லாம் போய் டேரெக்டாக ஃபாலோ பண்றேன், கவர் பண்றேன் அப்படின்றதுனால இந்த மாதிரி நுணுக்கமான தகவல்களை என்னால் சேகரித்து கொடுக்க முடியுது. ஆனா இதுக்காக நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கறது ஒன்னே ஒன்று தான், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்ம வீடியோஸை நிறைய பேருக்கு கொண்டு போய் சேருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய ஆதரவை அதிக அளவில் தாருங்கள். நன்றி.